Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 2025 குரூப் 4ல் வந்து நமக்கு தமிழ் வந்து நிறைய அவுட் சோர்ஸ் போயிட்டாங்கல்ல. இன்னும் அடுத்த வர காலங்களில் எந்தெந்த புக்கு கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணால் நம்ம வந்து கரெக்டாக ஆன்சர்ஸ் பண்ணலாங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் எந்தெந்த புக்கு சொல்ல போகிறோம், அது எப்படி படிக்கணுங்கிறது தெரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு ஓ இதெல்லாம் தான் நினச்சிட்டு போகாதீங்க. ஆனால் இந்த புக்கில் நிறைய கண்டென்ட் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். தயவு செஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வர இதுலாம் எப்படி நம்ம கரெக்டாக வந்து நம்ம ஆன்சர் பண்ணணுங்கிறது தெரியும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா பொதுத்தமிழுக்கு தேவையான புத்தகங்கள், புரியுதுங்களா? பொதுத்தமிழுக்கு, ஓகேங்களா? ஏன்னா 2025 தான் நமக்கு தமிழுக்கு வந்து ஓவராக அவுட் சோர்ஸ் போயிருக்காங்க இல்லையா? ரொம்ப அவுட் சோர்ஸ் வந்து அதிகமாக போயிட்டாங்க. இப்போ அதை வந்து நம்ம வந்து தடுக்கணும்னா ஒன்றா நம்ம அவங்ககிட்ட அவுட் சோர்ஸ் கேட்கணும், இல்லைன்னா நாம் ரெடி பண்ணி படிக்கணும். அந்தளவுக்கு வந்துடுச்சு. சரி, எந்தெந்த புக்கெல்லாம் பார்த்தலாமா? சரி, ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு புக்கில் மு. சண்முகம் பிள்ளை எழுதினிய தமிழ் தமிழ் அகர முதலி புக்கு, புரியுதுங்களா? தொகுப்பாசிரியர் சண்முகம் பிள்ளை. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இங்கே ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க. இங்கே நமக்கு தமிழில் சொல்லும் பொருள் இருக்குங்கள, சொல்லும் பொருளுக்கு என்னென்ன இருக்குது, ஆளுந்து அக்கு வரைக்கும் எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காரு, புரியுதுங்களா? அத்தனையும் ஒரே புக்காக கொடுத்துருக்காரு. இப்போ வந்து இந்த புக்கு வந்து மார்க்கெட்டில் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கிது. ஆனால் அதோட ப்ரைஸ் என்ன தெரியுமா? 1500 ரூபா வருது. இந்த ப்ரைஸ் மொத்தமாக 1500 ரூபா வருது, ஓகேங்களா? இது இந்த புக்கு யார் வச்சுருக்காங்கன்னா உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து வச்சுருக்காங்க. இப்போ இந்த புக்கு ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது, செக் பண்ணிக்கலாம். சரி, இப்போ வந்து சொல்லும் பொருள் சொல்லிட்டீங்க. இது வந்து என்னது, ஒரு அகர முதலி புக்கு. இது வந்து என்ன, ஒரு அகர முதலி புக்கு, சொல்லும் பொருள் தான் நம்ம சொல்லிக்கணும். சரி, இதில் மொத்தம் எவ்வளோ இருக்குது தெரியுமா? சொன்னால் ஷாக் ஆகிடுவீங்க. மொத்தமாக இந்த புக்கில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 64,048 இருக்குது. 64,048 ஸோ அகர முதலி இருக்குது இந்த புக்கில். 64,000 படிக்க முடியுமா? முடியாது. ஆனால் நமக்கு சொல்லும் பொருள் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே இந்த புக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த புக்கிலேருந்து தான் வந்திருக்கு. செக் பண்ணி பாருங்கள். பிடிஎஃப் என்ன டெலிகிராம் சேனல் இருக்குது. சரி, இது வந்து ஃபஸ்ட்டு புக்கு பார்த்தாச்சா? அடுத்த புக்கு பார்த்துட்டிங்கன்னா இளங்கோமனார் எழுதுன ஒரு புக், தமிழ் சொல் வளம், தமிழ் வளனுங்கிற ஒரு புக்கு இருக்குது, புரியுதுங்களா? எதுக்காக நான் வந்து இளங்கோனார் புக்கு இப்படி சொல்கிறேன்னா, நமக்கு போன குரூப் 4ல் கேட்டாங்க, இந்த குரூப் 4ல் கேட்டிருக்காங்கல்ல, இந்த கொஷின் கங்கா ஃபஸ்ட்டு இந்த என்னது கங்கா ஓகம் இருக்கு, கங்கா ஓகம்னு இந்த கொஷின் நமக்கு கேட்டிருக்காங்க, புரியுதுங்களா? அதனால் இந்த புக்கு நான் படிக்கணும். இந்த புக்கு எதுக்காக ப்ரோ படிக்கணும்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த புக்கு எதுக்கு அப்படின்னா பார்த்துக்குங்க, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இருக்குதுல்ல, நான் அவங்க பிரித்தெழுது சேர்த்தல் தான் இருக்குது. பிரித்தெழுதுக்கு சேர்த்தெழுதுக்கு இந்த புக்கை நம்ம வச்சுக்கலாம். ஆனால் கணக்கே கிடையாது. இவ்வளோ தான் படிக்கணும், கணக்கு இல்லை. ஏன் கணக்கு இல்லைன்னா, அந்த இளங்கோவனார் வந்து மொத்தமாக 40 புத்தகங்கள் போட்டிருக்காரு. 40 புக்கு இருக்குது மொத்தமாக. எத்தனை தமிழுக்கு மட்டும் இளங்கோவனார் என்ன பண்ணிட்டு போயிருக்காருன்னா 40 புக்கு பண்ணிட்டு போயிருக்காரு, கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. இந்த 40 புக்கும் கிடைக்குதா? கண்டிப்பாக கிடைக்குது. நம்ம டெலிகிராம் சேனல்லையும் அத்தனை புக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கன்னு செக் பண்ணி பாருங்கள். டெலிகிராம் சேனல் உடனே போய் பார்க்காதீங்க. இன்னும் நான் அப்டேட் பண்ணணும், புரியுதுங்களா? ஆனால் சில புக்கு அப்டேட் பண்ணிட்டேன், சில புக்கு நான் அப்டேட் பண்ணணும். சரி, ரைட். அடுத்து இப்போ 2 புக்கு பார்த்தாச்சா? இப்போ மூணாவது பார்த்துட்டிங்கன்னா, இது வந்து பார்க்குறது மூணாவது புக்கு. இப்போது புலியூர் கேசிகன் அவர் எழுதின இந்த மூன்று அரைஞர் இருக்கார் பார்த்தீங்கன்னா, அவரோட பழமொழி 400, பழமொழி 400. சரி, இந்த புக்கு எதுக்கு அப்படின்னா, நமக்கு பழமொழி வருது இல்லை, அந்த பழமொழி வந்து இந்த புக்கிலேருந்து தான் கேட்டிருக்காங்க. இப்போ அது இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு பழமொழி பாருங்களேன். இந்த பழமொழி பாருங்க, தளராதவன் செல்வனாவான். புரியுதுங்களா? இதுக்கு என்ன, இது என்னென்னு நமக்கு பார்த்தோன்னே புரிஞ்சிடும். புரிஞ்சுதா? நீங்கள் இது ஒரு விஷயத்த நீங்கள் தளராமல் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் செல்வன் ஆயிடலாம் அப்படிங்கிறது நமக்கு பார்த்தோன்னே புரியும். ஆனால் சில இதெல்லாம் புரியாது. இந்த புக்கும் அவ்வளோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எத்தனை புக்கு பார்த்துட்டோம்? 3 புக்கு பார்த்துருக்கோம். ஆனால் இதுலேயும் பழமொழி இருக்குது. அதுதான் பழமொழி. ஆனால் கணக்கே கிடையாது இதுலேயும். ஆனால் நிறைய புக்கு இருக்குது. இந்த புக்கு தான் படிக்கணுன்ட்டு கிடையாது, நிறைய புக்கு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நமக்கு தமிழ் வளர்ந்த அவள் எழுதியிருக்காரு அப்படின்னு நிறைய ஆசிரியர்கள் நிறையா பேர் எண்ணிலடங்கா கணக்கில் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அதுலேயும் பெஸ்ட்டுன்னா இந்த பழமொழி நாள் இது இருந்தால் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறதுனால நம்ம இதை நம்ம பார்க்கணும். சரி, ரைட்டு. அடுத்து தமிழ்நாடு அரசு இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நம்ம இத்தனை மூணாவது நாலாவது புக்கு பார்க்குறோமா, அதில் கலைச்சொல் பேரகராதி கொடுத்துருக்காங்க நமக்கு. கலைச்சொல் பேரகராதி அது யார் விட்டாங்க? தமிழ்நாடு அரசு வெளியிட்டு விட்டுருக்காங்க. தமிழ்நாடு அரசு கலைச்சொல்லாக்க குழு இருக்காங்கல்ல, அவங்க தான் விட்டுருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ நான் ஏன் வந்து புவியியலுக்கு மட்டும் ஏன் இப்போ வச்சிருக்கேன், புவியியல் அறிவியல் துறைன்னு ஏன் இதை மட்டும் இந்த பிடிஎஃப் வச்சிருக்கேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நமக்கு ஜூம் பண்ணி காமிக்கிட்டா இப்போ தெரியுதா இல்லைன்னு தெரியல. இப்போது அட்வான்ஸ்ன்னு போட்டு கடற்கரை ஏகம்னு போட்டிருக்காங்களே, இதிலிருந்து தான் இப்போ நமக்கு கலைச்சொல் கேட்டாங்களே, இந்த புக்கிலேருந்து தான் கேட்டிருக்காங்க நமக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இதுதான் படிக்கணும். ஆனால் இதுலேயே ஒரு செக் இருக்குது. என்ன செக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா, இது வந்து கலைச்சொல் பேரகராதி மொத்தம் எவ்வளோ இருக்குது தெரியுமா? நான் அனலைஸ் பண்ணி பார்த்ததுல 23 லட்சம் இருக்குது. 23 லட்சம் இருக்குது. ஆனால் நிறைய புக்கு இருக்குது. இந்த புக்கு தான் மட்டும் இல்லை, மொத்தம் 23 புக்கு இருக்குது. அந்த 23 புக்கு மொத்தம் 16 டிபார்ட்மெண்ட்டு. அந்த 16 டிபார்ட்மெண்ட்லேயும் புவியியலுக்கு தனியாக இருக்குது, மருத்துவத்துக்கு தனியாக இருக்குது, கம்ப்யூட்டருக்கு தனியாக இருக்குது, தமிழ் இலக்கியத்துக்கு தனியாக இருக்குது, அப்புறம் வேளாண்மைக்கு தனியாக இருக்குது, மனையியல், பொருளியல், அப்புறம் இன்ஜினியரிங் அத்தனை போட்டு தனித்தனியாக அத்தனை டிபார்ட்மெண்ட்டுக்கு சேர்த்து விட்டுருக்காங்க. மொத்தமாக எவ்வளோ புக்கு இருக்குது? 23 லட்சம் இருக்குது. இது வந்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டது. இன்னும் தனியாக போய் பார்த்தோம்னா இன்னும் நிறைய பேர், நிறைய ஆதர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதையே ஒரு மாடுலேஷன் பண்ணி விட்டுருக்காங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா டெய்லியும், புரியுதா, டெய்லியும் அந்த இந்த அந்த கலைச்சொற்கள் குழு இருக்காங்களா, அவங்க வந்து டெய்லி ஒரு கலைச்சொல் விட்டுட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். டெய்லியும் அப்டேட் பண்ணுறாங்க. சரி, அடுத்த புக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா, இப்போ இந்த கோ விசயராகவன் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த கோ விசயராகவன் வந்து இந்த மைங்கல் சொற்கள் இருக்குதுல்ல, மைங்கல் சொற்கள் இந்த சொல்லாகராதிக்கு புக்கு விட்டுருக்காரு. இந்த புக்கிலிருந்து தான் நமக்கு மைங்கல் சொற்கள் கேட்டிருக்காங்க. பார்த்துக்கோங்க, இந்த புக்கிலேருந்து தான் மைங்கல் சொற்கள் கேட்டிருக்காங்க. இந்த புக்கு படித்தா மட்டும் போதுமா நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க. கிடையவே கிடையாது. இந்த புக்கு மட்டும்ட்டு இன்னும் நிறைய புக் இருக்குது. நாம் குரூப் 4ல் எந்த புக்கிலேருந்து கேட்டாங்க மட்டும்தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? இது வந்து மயங்கல் சொல்லகராதி புக்கு. இதுவும் கணக்கே இல்லை, கணக்கே கிடையாது. இந்த நிறைய புக்கு இருக்குது. இந்த புக்கு தான்ட்டு இல்லை, நிறைய புக் இருக்குது. அதான் அதுக்கு தான் நான் நிறையா புத்தகம் உள்ளதுன்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு தான் படிக்கணுங்கிற நிலமை போயிட்டு இப்போ பாருங்கள், நம்மளெல்லாம் அவுட் சோர்ஸுக்கு தேட வச்சுட்டாங்க நம்மளை. ஓகே, சரி. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா தமிழ்நாடு அரசு, நம்ம தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. அவங்க தான் வந்து பாதுகாத்துட்டு இருந்தாங்க. நான் அவங்ககிட்ட தான் இருக்கிறனால நான் தமிழ்நாடு அரசுன்னு போட்டிருக்கேன். அந்த ஆத்தர் என்ன நேம் இன்னும் கிடைக்கல. ஆனால் இது பாதுகாத்துட்டு இருக்கிறது யார் அப்படின்னா வருங்க, தமிழ் பாதுகாப்பு கழகம் அவங்க தான் பாதுகாத்துட்டு இருக்காங்க. இது வந்து உவமை தொடர். இது வந்து நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த புக்கிலேருந்து உவமைக்கு நமக்கு வந்து ஆன்சர் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? சரி, கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது உவமை வந்து எப்படின்னா ஆலிருந்து ஆ இருக்கும், ஆலிருந்து அக்கு வரைக்கும், எப்படின்னா அக்கு வரைக்கும் நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த புக்கில் எல்லாம் A to Z detail இருக்குது. சரி, இப்போ வந்து இந்த புக்கு பார்த்தாச்சா? இதுலேயும் கணக்கு கிடையாது, இதுலேயும் கணக்கு இல்லை, நிறையா புக்கு இருக்குது. அதை நம்ம மஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். சரி, ரைட். அடுத்து இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா மரபு தொடர் வரிசை. இதுவும் தமிழ்நாடு அரசு தான் வெளியிட்டிருந்தாங்க. அவங்க தான் பாதுகாத்துட்டு இருந்தாங்கன்னா நான் தமிழ்நாடு அரசுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். தமிழ் பாதுகாப்பு கழகம் தான் வச்சுருக்காங்க. இந்த மரபு தொடரில் தான் இங்கே வரும், ஜூம் பண்ணி காமிக்கிட்டா இந்த பார்த்துக்கோங்க. இந்த அகட விகடம் தந்திரம் இந்த கொஸ்டின் நமக்கு கேட்டிருந்தாங்களா? இந்த கொஸ்டின் தான் நமக்கு வந்து எதில் கேட்டிருந்தாங்க? குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த புக்கிலேருந்து தான் மரபு தொடர் வருது. ஸோ இந்த புக்கு நம்ம பார்த்துக்கிறது பெட்ரு. ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ இதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா மரபு தொடரில் கணக்கே இல்லை. மரபு தொடரில் கணக்கு கிடையாது, நிறைய புக் இருக்குது. ஏன்னா இளங்கோவனார் இருக்கார்ல, இளங்கோவனார் கம்முன்னு இருக்காம என்ன பண்ணியிருக்காரு, நிறையா அந்த 40 புக்கில் அவரும் போட்டிருக்காரு. ஓகேவா? மொத்தம் இவ்வளோ இது நம்ம வந்து அவுட் சோர்ஸுக்கு பார்க்கணும். புரிஞ்சுதுங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும், இதெல்லாம் பார்க்கணுமா என்னென்ன பண்ணணுமான்னு தெரிஞ்சிருந்திருக்கும். இத்தனை புக்கு இருக்குது. நிறைய பேர் பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு போயிருப்பீங்கன்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்தா மட்டும்தான் நமக்கு இனிமேல் நம்ம பாஸ் ஆக முடியும். புரியுதுங்களா? அதை விட்டுட்டு அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு நம்ம கண்டதை எடுத்து படிக்கக்கூடாது. இனி டிஎன்பிஎஸ்சி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, மாணவர்கள் வந்து லைப்ரரி போ, நீயா வந்து ரிசர்ச் பண்ணு, அதுக்கப்புறம் புக்கை தேடு, அகாடமியை நம்பாத அப்படின்ட்டு சொல்லி அடிச்சிட்டாங்க. சரியா? ஸோ என்ன பண்ணணும், நமக்கு தேவையானதை நாம தான் வந்து ரிசர்ச் பண்ணணும். அப்படி முடியல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும், ஓகேங்களா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன அப்டேட் பண்ண முடியுமோ நான் எனக்கு தெரிஞ்சதுனா நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் வந்து இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.